வணக்கம் ManVaasanai சொந்தங்களே, KKS வீதி சுன்னாகத்தில் இப்பொழுது புது பொலிவுடன் சந்திரா ஐஸ்கிரீம். 20 வருடங்களுக்கு மேலாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்று இப்பொழுது புது பொலிவுடன் KKS வீதி சுன்னாகத்தில் உங்கள் அபிமானத்தை வென்ற சந்திரா ஐஸ்கிரீம். சகல விதமான ஐஸ்கிரீம் வகைகளை மொத்தமாகவும் சில்லறையாகவும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். சகல விதமான மங்களகரமான நிகழ்வுகள் அனைத்திற்கும் சந்திரா ஐஸ்கிரீம். இப்பொழுது சகல விதமான ஃப்ளேவர்களிலும் Chandra ice cream. Chandra ice cream உரிமையாளர் சண்முகநாதன் உதயச்சந்திரன். இங்கே சகல விதமான ஐஸ்கிரீம் வகைகள் மற்றும் சுட சுட ரோல்ஸ் வகைகள், இவற்றுடன் பல ஜூஸ் வகைகள், பூந்தி லட்டுகள் மற்றும் பீடா வகைகளையும் பெற்றுக்கொள்ளலாம்.
எங்களுக்கு இவ்விடத்த ஒரு இடம் இந்த கடை ஒன்று மிந்தி ஐஸ்கிரீம் சாப்பிட வேண்டாம், அங்கே தள்ளித்தான் போக வேண்டி.
ரைட், இது உங்களுக்கு கடைக்கு முன்னாலே
எங்களுக்கு கடைக்கு முன்னாலே வந்திருக்கு. அதில் பெரிய சந்தோஷம். இவ்விடத்துல ஒரு கடை ஒன்று இல்லை, இப்படி ஒரு கடை ஒன்று.
இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பாருங்களா?
இன்றைக்கு தான் வந்திருக்கிறேன். நல்ல சுட சுட மெதுமையாக நல்லா இருந்துச்சு. மெஸ்கியோட ரொம்ப பெட்டராக இருக்குது எனக்கு.
சாப்பிட டீ குடுக்குற எல்லாமே நல்லா இருக்கு.
ஓகே.
கடைக்கு முடிஞ்சு இப்படி ஒரு கடை வந்து அத்தியாவசியமாக தேவைப்படுது. வேற எங்கேயும் போக தேவையில்லை, இது பிரச்சனை இல்லை எங்களுக்கு.
முன்னாலே வரலாம்.
ஈஸியாக இருக்கு சாப்பிட்றது.
நல்லா இருக்கா ரோல்ஸ் எல்லாம்?
ஓ, நல்லா இருக்கு, நல்லா சுட சுட அந்த மாதிரி.
நல்ல ரோல்ஸும் ஐஸ்கிரீம்.
டீ.
சந்திரா ஐஸ்கிரீமோட கிளை நிறுவனங்கள் வந்து செல்வச்சன்னதி முருகன் ஆலயம் மற்றும் வல்லிபுர ஆழ்வார் ஆலயங்களிலும் காணப்படுகிறது.
எல்லாம் நல்லா இருக்கு.
அது மட்டுமில்லாமல் பாடசாலை நிகழ்வுகள் மற்றும் இதர கலை நிகழ்வுகள், பொது நிகழ்வுகள் எல்லாவற்றிற்கும் சுவையான, தரமான, சுகாதாரமான ஐஸ்கிரீம் வகைகளை வழங்குகின்றார்கள் சந்திரா ஐஸ்கிரீம் நிறுவனத்தினர். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சந்திரா ஐஸ்கிரீமுக்கு முன்பகுதியில் வந்து, அதாவது வாய் பகுதியில் வந்து இருக்கக்கூடிய பிளேஸில் வந்து உங்கள் வீட்டு பிறந்தநாள் நிகழ்வுகளை சிறப்பாக நீங்கள் செய்து கொள்ளலாம். அதுக்கேற்ற வசதி சிறப்பாக இருக்கிறது. உடனடியாக சுட சுட ரோல்ஸ் வகைகள், ஐஸ்கிரீம் வகைகள், ஜூஸ் வகைகள் எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக அவங்க செய்து கொடுக்குறாங்க. இவற்றையும் நீங்கள் ஸ்பெஷலாக வந்து சந்திரா ஐஸ்கிரீமில் பெற்றுக்கொள்ளலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நிறைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. மறக்காம உங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு காணொலியோடு உங்களை சந்திக்கலாம். வணக்கம்.